Hello fantastic friends, welcome to Funtastic Tamil channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கிளிட்டர் ஃபோம் ஷீட்டை வச்சு ஒரு சூப்பரான கிறிஸ்மஸ் டெக்கரேஷன் ஐட்டம் செய்யலாம். முதல்ல ஒரு diamond shape glitter foam sheet எடுத்து அதை நீல வாக்கில் பாதியாக கட் பண்ணிக்கலாம். அடுத்து அதை பாதியாக மடித்து கீழே எக்ஸ்ட்ராஸ் இருக்கிறத கட் பண்ணிக்கலாம். இப்போது அதோட சென்டரில் க்ளூவை போட்டு அதை நல்லா மடித்து வச்சு ஒட்டிடலாம். இதே மாதிரி இன்னும் கொஞ்சம் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து அதை விட பெரிய பீஸ் ஃபோம் ஷீட் எடுத்து அதை பாதியாக கட் பண்ணி அதுலேருந்து ஒரு பீஸை ரெண்டாக மடக்கி அதில் கீழே எக்ஸ்ட்ராஸ் இருக்கிறத கட் பண்ணிட்டு அதோட சென்டரில் க்ளூ அப்ளை பண்ணி மடிச்சு ஒட்டிடலாம். இப்போ அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பண்ணி வச்சிருக்க பீசஸ்ல இருந்து ஒரு குட்டி பீஸ் எடுத்து அதில் க்ளூ அப்ளை பண்ணி அதில் ஒரு பெரிய பீஸை வச்சு ஒட்டிடலாம். அடுத்து சின்ன பீஸ் பெரிய பீஸ்னு அடுத்தடுத்து பக்கத்தில் பக்கத்தில் வச்சு இது ஃபுல்லாத்தையுமே ரவுண்டு ஷேப்புக்கு ஒட்டிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கிற மாதிரி ஒரு பீட்ஸை நடுவில் வச்சு க்ளூ அப்ளை பண்ணி ஃபுல்லாக சேர்த்து வச்சு ஒட்டிடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ஒரு சூப்பரான கிளிட்டர் ஷீட் ஃப்ளவர் கிடைச்சிருக்கு. இப்போ இதே மாதிரியே வேற ரெண்டு கலர் யூஸ் பண்ணி இன்னொரு பீஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு சின்ன பீஸ் டெக்கரேஷன் த்ரெட்டை கட் பண்ணி எடுத்து அதை ரெண்டா மடிச்சு வச்சு க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டிட்டு அதை சென்டர்ல வச்சு நம்ம இந்த ரெண்டு பீஸையும் ஒன்னா சேர்த்து வச்சு ஒட்டிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கிறிஸ்மஸ் டெக்கரேஷன் ஐட்டம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்களை வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.